வரலாறு திரும்புகிறது என்ற தலைப்பிட்டு பேரறிஞர் அண்ணா, அமரர் mgr ஆகியோரோடு Vijay இருப்பதை போன்ற கட் அவுட் இந்த மாநாட்டின் முகப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது. பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற இருக்கிறது. இன்னும் ஏறக்குறைய எட்டு மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தலை தமிழ்நாடு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சூழலில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அரசியல் நகர்வாக தவெக இதை முன்னெடுக்கக்கூடிய நிகழ்வாக நாம் பார்த்து வருகிறோம். மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல்களில் நடந்த ஒரு புரட்சி, ஒரு மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay உள்ளிட்ட அந்த கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் தொடர்ச்சியாக பேசி வருவதை பார்க்க முடிகிறது. அதனை பிரதிபலிக்கக்கூடிய வகையில்தான் மாநாட்டு மேடையின் உச்சியில் அண்ணா, mgr ஆகியோரோடு Vijay இருப்பதைப் போல வரலாறு திரும்புகிறது என்ற வகையில் அவர்கள் தங்களுடைய கட்டவுட்டை வைத்திருக்கின்றனர். சற்று நாம் பின்னோக்கி பார்த்தோமே ஆனால் திராவிடர் கழகத்தில் இருந்து பிரிந்து வந்து அண்ணா ஆரம்பித்த தொடங்கிய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியாரை கொள்கை தலைவராக கொண்டு நாங்கள் இந்த கட்சியை தொடங்குகிறோம் என்று அவரோடு முரண்பட்டு வெளியில் வந்து அந்த கட்சியை தொடங்கி வழிநடத்தி சென்றிருக்கின்றனர். அதற்கு பிறகு திமுகவில் மிக முக்கிய தலைவராக இருந்தவர் mgr. திமுகவோடு பல்வேறு நிலைகளில் பயணித்து மிக முக்கியமான தலைவராக உருவெடுத்திருந்த அவர் திமுகவில் இருந்து முரண்பாடு ஏற்பட்டு கலைஞர் கருணாநிதியுடன் முரண் ஏற்பட்டு பிரிந்து வந்து அண்ணா தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அண்ணாவின் பெயராலேயே அண்ணாயிசம் என்ற கொள்கையோடு நாங்கள் வழிநடப்போம் என்ற வகையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி வழிநடத்தி வந்தார். இந்த இரண்டு பெரும் கட்சிகளும் தான் தமிழகத்தில் இன்றைக்கு மிக முக்கியமான கட்சிகளாக கோலோச்சி வருவதை பார்க்க முடிகிறது. இதனை உடைக்கும் வகையில் மக்களின் ஆதரவை பெற வேண்டும் என்ற வகையில் வரலாறு திரும்புகிறது என்ற ஒரு நோக்கோடு Vijay இந்த புகைப்படத்தை முன்வைத்திருக்கிறார். அண்ணாவை பார்த்தோமேயானால் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் முதன் முதலாக திமுக தேர்தல் களத்தில் தமிழ்நாட்டு சட்டமன்ற களத்தில் போட்டியிடுகிறது. பதினைந்து வேட்பாளர்கள் அப்போது வெற்றியா வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர்களாக பேரவைக்குள் நுழைகின்றனர். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் ஐம்பது பேர் வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்குள் நுழைகின்றனர். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எந்த கட்சியோடு கருத்தியல் ரீதியிலாக முரண்பட்டாரோ அந்த வகையில் சுதந்திரா கட்சி, மூதறிஞர் ராஜாஜியின் கட்சி, அவரோடு கூட்டணி அமைத்து இன்னும் சில முரண்களை கொண்ட கட்சிகளோடு கூட்டணி அமைத்து வானவில் கூட்டணி என்று அரசியல் விமர்சகர்களால் அந்த காலத்தில் அழைக்கப்பட்டது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அரிசி பஞ்சம் மற்றும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை முன்வைத்து அண்ணா ஒரு மிகப்பெரிய கூட்டணியை கட்டமைத்து ஒரு கருத்தியலை உருவாக்கினார். மிக முக்கியமாக இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி முதன்முறையாக ஆட்சியை பிடித்த வரலாற்றை திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கியது. அந்த தேர்தலில் நூற்று முப்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற்று திமுக தனிப்பெரும்பான்மையாகவே ஆட்சி அமைத்தது. அண்ணா பல்வேறு காலகட்டங்களில் பெரியாரோடு தொடங்கி ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலத்திற்கும் மேலாக பயணித்து அதற்கு பிறகு திமுகவை அரியணையில் ஏற்றினார்.
பிறகு எம்ஜிஆரை நாம் பார்த்தோமேயானால் திமுகவோடு அவரும் ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டுகளாகவே பயணித்து திமுகவின் அத்தனை நுணுக்கங்களும் வியூகங்களையும் அறிந்து வைத்திருந்தவர். அந்த கட்சியின் பொருளாளர் என்ற நிலை வரை உயர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் சட்ட மேலவை உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பரங்கிமலை சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றார். அந்த சமயம் எம் ஆர் ராதா துப்பாக்கியால் சுட்டு குண்டடிப்பட்ட புகைப்படமும் திமுக வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது என்றே சொல்ல முடியும். அதற்கு பிறகு திமுகவில் இருந்து ஒரு பெருத்த நிர்வாகிகள் அணியை அவர் பிரித்து சென்று அதிமுகவை கட்டமைத்தார். அவர் போட்டியிட்ட அந்த கட்சி போட்டியிட்ட அதிமுக முதன் முதலாக திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டியிடும் போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஆதரவு தெரிவித்து தன்னுடைய வேட்பாளரை பின்வாங்க செய்த அந்த வரலாறும் நிகழ்ந்திருக்கிறது. மேலும் மத்திய அரசோடு எப்போதும் இணக்க போக்கையை கடைபிடிக்கக்கூடியவர். குறிப்பாக நெருக்கடி நிலை எமர்ஜென்சி காலகட்டத்தில் கூட அதிமுகவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் மாற்றி இந்திரா காந்தியோடு ஒரு நல்லுறவை பேணியவர் mgr என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் திமுக எப்போதும் மத்திய அரசு மாநில உரிமை, மாநில சுயாட்சி உள்ளிட்ட விஷயங்களை தங்களுடைய முன்னணி கொள்கையாக முன்னிறுத்தி மத்திய அரசினிடம் அந்த உரிமையை கேட்டு பெறக்கூடிய முழக்கத்தை முன்வைக்கக்கூடிய அரசியலை எப்போதுமே பேசக்கூடிய ஒரு கட்சியாகவே இருந்தது. இவ்வாறாக அண்ணா, mgr ஆகியோர் கடந்த கால அரசியலில் வரலாற்றை திரும்பச் செய்தனர். அந்த வகையில் விஜயனுடைய செயல்பாடு போதிய அளவில் இருக்கிறதா என்றால் போதாமையாக இருக்கிறது என்பதே பல அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. கூடுதலாக அண்ணா, mgr படங்களை இந்த கட் அவுட்டில் பயன்படுத்துவதற்கு அதிமுக தரப்பில் இருந்து எந்த எதிர்ப்பும் இதுவரை எழவில்லை என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அண்ணாவை தன்னுடைய கொடியில் பொறித்த அண்ணாயிசத்தை கொள்கையாக கொண்ட கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். mgr அதிமுகவை தொடங்கியவர். அந்த கட்சியின் இன்றும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய தலைவராக போற்றப்படுபவர். புரட்சி தலைவர் என்றும் பொன்மனச்செம்மல் என்றும் அந்த கட்சி தொண்டர்களால் மிகுந்த அன்போடு அழைக்கப்படுபவர். அவருடைய வழித்தோன்றலாக விஜயை முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வு நடைபெறும் சூழலில் அதிமுக தரப்பில் இருந்து எந்த விதமான ஒரு எதிர்வினையும் இப்போது வரை எழவில்லை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதன் மூலமாக அதிமுக இடத்திற்கு Vijay குறிவைக்கிறார் என்ற ஒரு தரப்பும் அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்படுகிறது. திமுகவையும் பாஜகவையும் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி என்று முன்னிறுத்தக்கூடிய Vijay அதிமுகவின் இடத்தை நோக்கி தன்னுடைய குறியை நகர்த்துகிறாரா, வியூகத்தை நகர்த்துகிறாரா, அதிமுக தரப்பில் இருந்து அதற்கு என்ன எதிர்வினை வரப்போகிறது என்ற கேள்வியும் தொடர்ச்சியாக எழுகிறது. இருப்பினும் இந்த கட் அவுட் மிக முக்கியமான செய்தியை சொல்கிறது. ஏனென்றால் தவெக தரப்பில் இருந்து அவர்களுடைய கொள்கை தலைவர்களாக ஐவர் முன்னிறுத்தப்படுகின்றனர். பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலு நாச்சியார், தியாகி அஞ்சலை அம்மாள் அவர்களை தவிர்த்த இரண்டு தலைவர்களை அவர்கள் முன்னிறுத்துகின்றனர். இந்த முன்னிறுத்தலுக்கு எப்படியான விடை கிடைக்கப் போகிறது? அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழை போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை தொடர்ந்து அவர்கள் வெளிப்படுத்தி வரக்கூடிய நிலையில் விஜயனுடைய அரசியல் செயல்பாடுகள் இன்னும் போதாமை நிலையிலேயே இருப்பதாக பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் உண்மையிலேயே அந்த வரலாறு திரும்புமா?
அந்த வரலாற்று திருப்புமுனையாக Vijay இருப்பாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இன்னும் எட்டு மாதங்களில் அவருடைய செயல்பாடுகளில் இருந்து நாம் அறிந்து கொள்ளலாம், அல்லது தேர்தல் முடிவுகளை மக்கள் அவர் மீது எந்த அளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றனர் என்ற வகையில் நாம் அறியலாம். அவற்றை கடந்து இந்த மாநாட்டின் மீதான ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த எதிர்பார்ப்பு எந்த வகையில் மக்கள் ஆதரவாக உருவெடுக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ராஜலட்சுமி.